மொட்டை மாடி மேலே அமர்ந்து அண்ணி மட்டை உரிக்க நிலா வெளிச்சத்தில் வியர்வையில் தங்கமாக ஜொலித்தாள். அவன் பெயர் ஹரிஷ். சுமார் 23 வயது இருக்கும். இந்த கதை அவன் சொல்வது போல சொல்லுகிறேன். சென்னையில் வேலை செய்கிறேன். அண்ணியுடன் செய்த சம்பவம் முழுசாக கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நான் போடும் கதைகள் உங்களுக்கு வரும். அவள் பெயர் தேன்மொழி. வயது 26. என் பெரியம்மா பையனின் மனைவி. செம்ம கலர், நல்ல குணம், யார் மீதும் அவ்வளவு சீக்கிரம் கோவப்படாத குணம். நான் ஆயுத பூஜை விடுமுறைக்கு ஊருக்கு சென்றிருந்தேன். என் வீடும் எங்கள் அண்ணன் வீடும் கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கும். ஊரிலிருந்து வரும்போது தின்பண்டங்கள் வாங்கிட்டு வந்தேன். என் அம்மா இது கொஞ்சம் எடுத்துட்டு போயிட்டு அங்கே பிள்ளைங்க இருப்பாங்க, கொடுத்துட்டு வான்னு சொன்னாங்க. நானும் குளித்து முடித்து மாலை 5 மணி போல அங்கு போனேன். வீட்டில் யாரும் இல்லை. கதவு மூடி இருந்தது. என் அண்ணிக்கு கால் பண்ணேன். அவங்க எடுத்தாங்க. உள்ளே தான் இருக்கேன், இருங்க வாரேன்னு சொன்னாங்க. ரோஸ் கலர் நைட்டியில் சும்மா தலை நிறைய பூ வச்சுட்டு தேவதை மாதிரி வந்தாங்க. என்ன இன்னைக்கு நைட் எந்த ஊரில் கரகாட்டம், மேக்கப் எல்லாம் பயங்கரமாக இருக்கேன்னு கேட்டேன். அட நீங்கள் வேறப்பா, நானே நொந்து போயிருக்கேன். அரசு வேலைக்கு அப்ளிகேஷன் போடணும். உங்கள் அண்ணன் வேலை விஷயமா ஊருக்கு போயிட்டார். இன்னைக்கு தான் கடைசி நாள். உங்கள் அண்ணா ஃபோன் ரீச் ஆகலை, கடுப்பாகுது என்றாள். நான் உதவி செய்யட்டுமா என்று கேட்டேன். உனக்கு அப்ளை பண்ண தெரியுமா? அப்படின்னா தப்பில்லாமல் பண்ணணும், நீ அப்ளிகேஷன் டைப் பண்ணித்தா என்றாள். லேப்டாப் எடுத்து வந்து கொடுத்தாள். நான் என் மொபைல் நெட்டு கனெக்ட் கொடுத்து ஆன் செய்தேன். அண்ணன் ஆசையாக அண்ணிக்கு வாங்கி கொடுத்ததாகவும் அண்ணித்தான் லேப்டாப் யூஸ் செய்ததாகவும் சொன்னாள். நெட் ஆன் பண்ணி ப்ரௌசருக்குள்ளே போனேன். அங்கு ஃபுல்லாக சுண்ணாம்பு அடிக்கும் படங்களும் கதைகளும் ஏராளமாக இருந்தது. எனக்கு பயங்கர அதிர்ச்சி. நான் பார்த்து விட்டேன் என்று அன்னிக்கு அதைவிட அதிர்ச்சி. தலைகுனிந்து கொண்டாள். நான் எதையும் காட்டிக்கொள்ளாமல் அனைத்தையும் படங்களையும் கதைகளையும் க்ளோஸ் செய்துவிட்டு அப்ளிகேஷன் ஓப்பன் செய்து கவனமாக டைப் பண்ணி முடித்து கொடுத்தேன். அண்ணி எதுவும் பேசவில்லை. நானும் அமைதியாக வீட்டுக்கு வந்தேன். சாப்பிட்டு என் ரூமுக்கு போய் நடந்த சம்பவத்தை நினைத்து சுண்ணாம்பு அடிக்க ஆரம்பித்தேன். அப்போது மெசேஜ் அண்ணியிடம் இருந்து வந்தது. என்ன என்ன பண்ணுற, தூங்கிட்டியா என்று நான் கால் பண்ணி இல்லை சொல்லுங்க என்றேன். நீ பார்ப்ப அப்படின்னு எனக்கு தெரியலை, சாரி என்று சொன்னாள். அதெல்லாம் பரவாயில்ல விடுங்க, நான் தான் பார்த்தேன், நான் ஒன்றும் நினைக்கல, நான் உங்களை புரிஞ்சுக்கிறேன். அண்ணனுக்கு பாதி நாள் வெளியூர் வேலை, நீங்களும் என்ன பண்ணுவீங்க, விடுங்க என்றேன். நாளைக்கு வேலைக்கு ஊருக்கு கிளம்பணும் என்று பதிலுக்கு காத்திருக்காமல் சொல்லி ஃபோனை வைத்து மீண்டும் மீண்டும் நினைத்து சுண்ணாம்பு அடித்தேன்.
மீண்டும் ஃபோன் வந்தது. அப்ளிகேஷனில் எரர் மெசேஜ் வந்திருக்கு, என் மொபைலுக்கு கொஞ்சம் வரியா, உங்கள் அண்ணா கிட்ட கேட்டால் திட்டுறார் என்றாள். நான் துள்ளி குதித்து ஓடினேன். வீட்டுக்கு அருகில் சென்றதும் நெஞ்சு படபடவென அடித்தது. வீட்டுக்கு போய் மெசேஜ் பார்த்தேன். அந்த அப்ளிகேஷன் எரர் பார்த்து டைப் பண்ணிட்டு இருந்தேன். அண்ணி நெருக்கமாக உரசி உட்கார்ந்து லேப்டாப் பார்த்து கொண்டிருந்தாள். எனக்கு கடப்பாரை தூக்கிட்டு நின்றது. மனசு ஒரு மாதிரி தடுமாறியது. என் கடப்பாரை தூக்குவதை பார்த்து அண்ணி தடுமாறினாள். எனக்கு நல்லா தெரிந்தது. எழுந்து போய் காப்பி போட போனாள். நான் மீண்டும் சரியாக அப்ளிகேஷன் டைப் பண்ணி அனுப்பினேன். உனக்கு காப்பி வேணுமா டீ வேணுமா என என்னை கேட்டாள். நான் பால்தான் வேணும், சர்க்கரை போட்டு என நக்கலாக கேட்டேன். என்ன கேட்ட என்று குரல் உயர்ந்தது. உள்ளுக்கில் சிரிச்சுக்கிட்டே நான் தடுமாறி காப்பி போதும், அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி வேணும் என்று கேட்டேன். தண்ணி வந்தது. வேண்டுமென்று கை நீட்டி தடவி வாங்கினேன். முகத்தில் எந்த எதிர்ப்பும் இல்லை. தண்ணி குடித்தேன். கை நீட்டினால் செம்பு வாங்க. நான் செம்பு கொடுக்காமல் என் கை நீட்டி அவள் கை பிடித்தேன். மெதுவாக நெருங்கி அவள் அருகில் வரும்போது வாசல் படியில் குரல், எப்படா வந்த என்று கேட்டது. திரும்பி பார்த்தால் பெரியம்மா. சற்றென்று விலகி இப்போதான் வந்தேன்மா என்றேன். கடுப்பாகி சிறிது பெரியம்மாவிடம் பேசிட்டு அண்ணியிடமும் பெரியம்மாவிடமும் சொல்லி வீட்டுக்கு வந்து காலையில் வேலைக்கும் வந்துவிட்டேன். வேலையில் நாட்டமில்லை. புதன்கிழமை அன்று நான் கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருந்த போது என் போன் ஒலித்தது. யாரென்று பார்த்தால் என் அண்ணி தேன்மொழி. காலை அட்டென்ட் செய்தேன். எங்கடா இருக்கிற, எப்படி இருக்க என்று அண்ணி கேட்க, நான் எதுவும் நடக்காது போன்று நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க என்று கேட்டேன். அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், இந்த வாரம் எப்போ வருவ வீட்டுக்கு என்று கேட்டார். நான் சனிக்கிழமை மாலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள வீட்டுக்கு வருவேன் என்று சொன்னேன். அப்படியா, சரி வா பார்க்கலாம் என்று அழைப்பை துண்டித்தார். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. சும்மா இருந்திருக்கலாம். எப்போ வருவேன்னு கேட்டு டக்குன்னு போனை கட் பண்ண எனக்கு ஏதேதோ யோசிக்க தோன்றியது. சிறிது நேரம் கழித்து என் போனுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. அதில் சனிக்கிழமை கண்டிப்பாக வருவல்ல, மீட் பண்ணலாம் என்றிருந்தது. அதை படித்ததும் எனக்கு தலையும் காலும் புரியவில்லை. சந்தோஷத்தில் படபடத்தது. முதல் முறையாக என் அண்ணியை அவர்கள் சம்மதத்துடன் சம்பவம் பண்ண போகிறேன் என்ற சந்தோஷம். இந்த இடத்தில் என் அண்ணியை பற்றி கண்டிப்பாக சொல்ல வேண்டும். அவள் நல்ல வெள்ளையான உருவம், சற்று குள்ளமானவள். குள்ளமாக இருந்தாலும் அதற்கு ஏற்ற நல்ல உடல் வனப்பு பெற்றிருந்தாள். பேசும்போது ராகம் இழுத்து பேசுவாள். அவள் பேசும்போதே அவள் எத்துப்பல் அழகாக தெரியும். பொட்டு வைத்தால் அவள் முகம் மிகவும் அழகாக இருக்கும். முதலில் அவள் அண்ணியாக வந்தபோது அவளை போன்ற ஒரு பெண்ணைத்தான் கண்டிப்பாக மணம் முடிக்க வேண்டும் என்று எண்ணம் மனதில் ஓடியது. அன்று லேப்டாப்பில் படங்களை பார்த்த பின் அன்று முதல் அவளை எப்படியாவது சம்பவம் பண்ண வேண்டும் என்ற எண்ணத்தில் அவளை நினைக்கும் போதெல்லாம் பித்து பிடித்து திரிந்தேன். அவளும் பிடித்தது பிடிக்கவில்லை என்று எதுவும் சொல்லாமலேயே அங்கிருந்து சென்று விட்டார். அன்றிலிருந்து நான் அவர்களை பார்க்கவும் இல்லை. மனதில் சிறு குழப்பத்தோடு இருந்தேன். இப்பொழுது அவர்கள் எண்ணிலிருந்து அழைப்பு வந்த பிறகுதான் எனக்கு சந்தோஷம் வந்தது. அதுவும் முக்கியமான விஷயத்தை பற்றி சொன்னதும் எனக்கு தலைகால் புரியவில்லை. இந்த முறை எப்படியாவது பள்ளத்தாக்கில் குடிநீரை குடித்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் மனதிற்குள் வைராக்கியம் கொண்டேன். புதன்கிழமை இன்று முதல் சனிக்கிழமை வரை நாட்கள் நகராமல் நொடிகளும் நேரங்களைப் போல சென்று கொண்டே இருந்தன. இப்படியே முடிவில் சனிக்கிழமை மாலை 5:30 மணி ஆனது. நான் ஊருக்கு செல்கிறேன் என்று பர்மிஷன் சொல்லிவிட்டு அரை மணி நேரம் முன்னதாகவே கம்பெனியிலிருந்து கிளம்பி 7 மணிக்கு வீட்டுக்கு வந்தேன். 8:30 மணிக்கு மேல் ஒரு மெசேஜ் ரிசீவ் ஆனது. எடுத்து பார்த்தால் என் அண்ணிதான். என்னடா எங்கடா இருக்க, வந்துட்டியா என்று இருந்தது. நான் உடனே மகிழ்ச்சி சிம்பலை செய்துவிட்டு வந்துவிட்டேனே, நீங்கள் தான் சொல்லணும் என்ன எதனால் வர சொன்னீங்க என்று. வந்துட்டல்ல, நான் சொல்கிறேன் வெயிட் பண்ணு என்று டெக்ஸ்ட் வந்தது. ஒரு 10 நிமிடம் கழித்து அழைப்பு வந்தது. அட்டன் செய்து சொல்லுங்கள் அண்ணி என்றேன். பொறுக்கி, போன வாரம் சொல்லாமல் கொள்ளாமல் எல்லாத்தையும் பண்ணிட்ட இல்லை, இந்த வாரம் உனக்கு ஒரு சான்ஸ், உங்கள் அண்ணன் மீட்டிங் இருக்குன்னு வெளியூர் போகிறாரு, அடுத்த நாள் தான் வருவார், ஸோ இந்த சனிக்கிழமை நைட் வரியா, கொஞ்சம் வேலை இருக்கு என்று கூப்பிட்டாள். அவள் சொன்னதும் அந்த வார்த்தையை கேட்டதும் எனக்கு தலை சுற்றி போனது. சற்று நிதானத்திற்கு வந்து கண்டிப்பாக நீ எங்கன்னு சொல்லுங்க, கண்டிப்பாக வந்து பண்ணலாம் என்று பதிலளித்தேன். சரி நான் சொல்கிறேன் என்று இணைப்பை துண்டித்தாள். எனக்கு தலைகால் புரியாமல் சந்தோஷத்தில் கத்தவும் முடியாமல் அப்படியே நடந்து கொண்டே இருந்தேன். ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒரு மெசேஜ் வந்தது. தூங்கிடாதடா, ஒரு 10, 10:30க்கு மேலே நீ வா என்று டெக்ஸ்ட் வந்தது. நேரம் 10:30 தாண்டியது. மெசேஜ் வந்தது. எங்கடா இருக்கிற, நேராக கிளம்பி வீட்டுக்கு பின்னால் வா என்று. அங்கு சென்று அவர்கள் வீட்டின் பின்புறத்தை கதவை தட்டினேன். அவளும் திறந்தாள். என்ன ஒரு வாசனை! அவள் எல்லாத்துக்கும் தயாராக குளித்துவிட்டு ரெடியாக இருந்தாள். மல்லிகைப்பூ மட்டும்தான் குறை. அவள் மேல் வீசிய பவுடரின் வாசனை, அப்பப்பா! அந்த வாசனையில் மதிமயங்கி நின்றேன். அவள் என்னை என்னடா பார்த்துட்டு இருக்க, உள்ளே வந்து பின் கதவை சாத்து என்று கூப்பிட்டாள். நானும் அவள் சொல்வதை அப்படியே செய்துவிட்டு அவள் பின்னாடியே ஓடினேன். முதல் ரூமை கடந்ததும் எட்டி பார்த்தாள். உள்ளே இரண்டும் பிள்ளைகள் தூங்கிக் கொண்டிருந்தன. என் கையை பிடித்து அமைதியாக அந்த ரூமை கடந்து மேலே போலாம் வா என்று என் கையை பிடித்து அழைத்துச் சென்றாள். மேலே சென்றதும் மெதுவாக என் கைகளை கீழே அவள் இளநியை நான் பிசைந்து விட்டு ஒரு கையை பள்ளத்தாக்கில் காதில் ஊசி விடுவது போல விட்டேன்.
என்னடா பண்ற என்று என்னை விடுவித்து கேட்டார். கொஞ்ச நேரம் இரு என்று அவரிடம் சொல்லிவிட்டு அப்படியே தண்டனைக்கு முட்டி போடுவது போல போட்டு துணியை மடித்து பள்ளத்தில் வாயை தண்ணீரை குடிக்க ஆரம்பித்தேன். எனக்கு வேதனையா இருக்குடா என்று சொன்னது அந்த வலி என்னை இன்னும் உசுப்பேத்தியது. நான் வாயில் பேசிக்கொண்டே இருந்தேன். என் தலையை கோதிக்கொண்டே இருந்தாள். ஒரு கட்டத்திற்கு மேல் என்னை மேலே தூக்கி, இங்கே வாடா, என்னால் வேதனை தாங்க முடியல என்று என் கையை பிடித்து கூப்பிட்டாள். நானும் அவள் கையை பிடித்து மொட்டை மாடிக்கு சென்றோம். நாங்கள் இருப்பதை வெளியில் இருந்து யார் பார்த்தாலும் தெரியவே தெரியாது. அங்கு லைட்டை போட்டுவிட்டு தோல் பிரச்சனை போல் அரிப்பு தாங்கல என்று கூப்பிட்டார். எனக்கு ரொம்ப களைப்பாக இருந்தது. படுத்து விட்டேன். அவள் உட்கார்ந்து கொண்டு நிற்கும் கடப்பாறையில் தேங்காய் உரிக்க ஆரம்பித்தாள். நான் பலூனை கைத்தாங்கலாக பிடித்து கொண்டேன். நிலா வெளிச்சத்தில் தங்கமாய் ஜொலித்தாள் துணி இல்லாமல். மற்றும்.